அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் குருவோட குரு மூவாயிரோட ஒளி தேகி இருக்கிறார். அவர் என் மகா ஞான குருவுக்கு சகலகளை கற்றுக் கொடுத்து அவரிடம் கற்று Guru Sakthi maiyam, இறைசக்தி மையம் என்று நிறுவி ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் இந்த பயிற்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை. பண கஷ்டமே மன கஷ்டம். இந்த பணம் இருந்தால் உலகில் சுகமாக வாழலாம். இந்த பணத்தை கையாளும் முறை, பணம் நம்ம தங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நல்லா கவனிங்க. பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்ம விட்டு விலகுது. எப்படி கையாளணும் அப்படின்னா, பல் விளக்காமல் முகம் கழுவாமல் பணத்தை யாரும் எடுத்து கொடுக்கக்கூடாது. பலர் முன்னிலையில் பணத்தை எண்ணக்கூடாது. நகை வைக்கும் இடத்தையோ பணம் வைக்கும் இடத்தையோ யாரிடம் காட்டக்கூடாது. கணவன் மனைவி உடல் தேகம் செய்து குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பெண்கள் இந்த மூணு நாள் குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பணத்தை சட்டையில் வைத்து தொங்க விடக்கூடாது. பணத்தை பிட்பாக்கெட்டில் வைக்கக்கூடாது. பணத்தோடு தூங்குறாங்க பிறல்றாங்களா, அப்படி பண்ணக்கூடாது. அதே மாதிரி என்ன கையோட பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. கையில் ஒரு எழுதுனா கடன் வந்துடும். கால் ஆட்டிக்கொண்டே இருந்தால் கடன் வந்துடும். இதுதான் பணத்தை கையாளும் முறை. நமக்கு என்ன பணம் வருதோ அந்த பணத்தை சாப நிவர்த்தி பண்ணி நம்ம வீட்டில் ஒரு பக்கம் வச்சிடணும். திருப்பி காலையில் அந்த பணத்தை எடுத்து ஒரு பக்கம் வச்சு எடுத்துகிட்டு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது பணம் உங்களுக்கு விரயமெல்லாம் வந்து கொண்டிருக்கும். இது இல்லாமல் எந்த நாளில் கடன் வாங்கினா, எந்த நாளில் எந்த நேரத்தில் கடன் வாங்கினா அந்த கடனை முழுமையாக கட்டிவிட முடியும். எந்த நாளில் எந்த நேரத்தில் வட்டியை கட்டினா சீக்கிரம் அசலை கட்டிவிட முடியும். இந்த பணத்தை கொடுத்து கொண்டு நம்மளோட ரிட்டர்ன் பிடுங்காத ஒரு தெய்வம் யாருன்னா பணத்தை கொடுக்குறது ஸ்ரீ மகாலட்சுமி. ஆனால் பணத்தை வந்ததுக்கப்புறம் பணத்தை நம்மகிட்ட வெளியே போகாமல் அப்படியே நிலைச்சி வைக்கக்கூடிய லட்சுமி யாருன்னா ஸ்ரீ ஞானலட்சுமி. நம்முடைய இறைசக்தி மையத்தில் ஆதிநாத வாசி வித்தையில் தெய்வ வழிபாட்டில் ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு கற்றுத்தரப்படுகிறது. நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையும் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் நீங்கள் இந்த ஞானலட்சுமி வழிபாடு செய்தால் உங்கள் வீட்டில் பணம் நிரந்தரமாக தங்கும். மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.